மன்னனுடைய
மன்னனுடைய
மங்கையவள் உரைப்பானுமா
ஏ மன்னா ஆசை மன்னனே மன்னன்புக்கு
இங்கனா இரு, கொஞ்ச நேரம் அதுல உட்கார்ந்துட்டு வரேன்.
நான் தான் மலடாய் விட்ட மன்னா. நான் வளர்த்து வரும் சீவம் பெறும் மலடாரு.
அத்தனையும் மடாகி போய்விட்டது.
குப்பையில மேய்ந்து வரும் ஒரு கோடி மலடாச்சி.
ஆ மந்தையிலே மேய்ந்து வரும் மாடு கூட மடாகி விட்டது.
வேலையிலே மேய்ந்து வரும் மன்னா
வெள்ளாடோ மடாச்சு மண்ணா.
முத்தத்திலே நின்றது ஒரு முருங்கு மரம் மலடாச்சி.
எல்லையிலே ஒரு மரமாய் இலக்கிய காக்கி மரமா.
மன்னா இடமதிலே நான் கண்ணி சொல்லுகிறேன்.
என்ன என்ன சொல்லுகிறாய்?
எந்த பெண்கள் ஏழு எட்டு பிள்ளைக்கு தாயா இருக்கிறா.
நான் மட்டும் மடாய் போனது ஏனோ இருக்கிறாளே.
அப்பா ஆசை மன்னா அன்பு கொந்தநாதா ஏ மன்னா மன்னா
நேசை மன்னா, ஏ பக்தாவே, ஆமையோ
மலடி பாட்டும்
மலடி பேத்தோ மலடி போ
மலடி பாட்டும்
எப்போ நடிபட்டு மார்பது போ கிடைத்தது.
நாகராஜன் இடமதியிலே நாகராஜன் இடமதியிலே நாகக்கண்ணி பெண்கொடியா மன்னன் இடமதியிலே தொழுதாலே தொழுதாலே
அழுது புலம்பிடுமா ஆற நல்ல தூரம் கொண்டா.
ஏ மன்னவா.
ஆசை மன்னா நேச மன்னா அன்புக்கு உகந்தநாதா.
ஆ உகந்தநாதா.
அழுது தொழுது ஆறா பிரிவு தனக்கு கடையில வாங்கிட்டு வர பொருளா?
ஆமா. ஆ கடையில உடனே கேட்ட உடனே கிடைக்கக்கூடிய பொருள் அது.
அப்பதான் மனதிலே நினைக்கிறான் நாகராஜன், தானும் தர்மம் செய்து பார்த்த தர்ம பலங்கத்திலும் ஒரு மனிதனுக்கு நேரம் சரியில்லைன்னா என்னப்பா செய்யணும்?
என்ன? ஆ ஜாதகத்தை எடுத்து உடனே பார்த்துடணும்ல.
ஒரு வயசு உன்னை வயசு வந்தோடனே ஜாதகத்தை பரத்துவார்கள்.
ஆமா
ஜாதகத்தை பார்த்தா எப்படி என்ன நடக்கு எது நடக்கும் அதை அதை பார்க்கணும்.
ஆமா. சனி எங்க இருக்கான், சுக்கிரன் எங்க இருக்கான், சூரிய பகவான் எங்க இருந்து பார்த்துட்டு இருக்கான்,
அதே நேரத்தில் நம்ம பிறந்த நேரம் கரெக்டா சொல்லணும். அப்பதாங்க ஜாதகமும் நல்லா இருக்கும்.
ஆமா குரு எங்க இருந்து ஆட்சி பெறுவான புரியுதா?
அப்ப ஜாதகத்தை பார்க்கணும் என்று நாகராஜனுடைய ஜாதகத்தை கையில் எடுத்து
ஆ எடுத்து
இந்த நாக பெண்ணோட ரத உறுப்பு கையில் எடுத்த
ஆ பெண்ணாளுக்கு வந்து பூத்தறது குறிப்பை எடுத்து பார்க்கிறான்.
அப்ப வந்து பார்ப்பார்கள். இப்ப உண்டா?
ஆமா இப்பவும் இருக்காங்க.
இருக்கு.
ஆமா செல்லுலயே பார்த்துடுறாங்க நேரத்தை.
இப்ப வந்து ஜாதகத்தை பிறந்த ஜாதகத்தை தான் பார்க்கணுங்க.
ஆமா இப்ப எல்லாம் நித்ரா கேலண்டர்லயே முடிஞ்சிருது எல்லாம்.
முடிஞ்சதுன்னு
ஆமா அஷ்டமி எங்க வருது, அமாவாசை எங்க வருது, பௌர்ணமி எங்க வருது, திதி எங்க வருது, எல்லாம் செல்லு ஆப்பு மூலியமா நித்ரா கேலண்டர்லயே பார்த்து முடிச்சிருக்காங்க.
ஆ கண்டிப்பா இப்ப செல்லிலே பார்த்துருந்தாங்க, முடிஞ்சது இல்ல. இப்ப இந்த உலகத்தையே செல்லிலே பார்க்காங்க.
ஆமா அப்பவுமே அப்துல் கலாம் உரைத்தாரு, உலகம் உன் கையில் என்று உரைத்தார் அல்லவா?
என்ன அது வந்துட்டு
அது இப்பதான் நிறைவேற்றலாம்.
கண்டிப்பா.
இளைஞர் கையிலே இந்த உலகம் அடங்கியிருக்குன்னாங்க.
ஆ ஆமா,
இப்ப எல்லாம் பிறக்க மூணு வயசு குழந்தையிலேயே எல்லாம் கையிலேயே உலகம் அடங்கிட்டு.
செல்ல கையில கொடுத்த பிள்ளை விளையாடுறதை பார்த்த உடனே என் பேச்சை விளையாட பார்த்தா எனக்கே தெரியல.
ஆஹ் சின்ன செல்ல கையில கொடுத்தாதான் சாப்பிடவே சாப்பிடுது ஐயா.
இப்ப பிள்ளைகளுக்கு நம்ம அப்படி பழக்கம் கொடுக்க, அவன் சாப்பிடுறதுக்காண்டி செல்ல கொடுக்க, அது கண்ணுக்கு கேடுன்னு யாராவது நம்ம நினைக்கமா?
ஆமா ஆமா அங்க பாரு, டோரா பூச்சி பாரு, அங்க பாரு, சக்திமான பாரு, எல்லாம் பாட்டு கொடுத்து என்ன செய்ய?
ஆ அதனால மன்னனுடைய ஜாதகத்தை கையில் எடுத்த
ஆ எடுத்து பார்க்கிறாள்.
நாகசனி பின்னோடு ரத உறுப்பு கையில் எடுத்து ஜாதகத்தை பார்க்க வேணும் என்று
ஆ அப்படி உருட்டி புரட்டி பார்க்கிறான்.
ஜாதகத்தை பார்க்கணும், சோதிட மன்னனை பார்க்கணும்.
ஆமா ஜோதிடரை பார்க்கணுமல்ல.
அப்ப நாகராஜன் வருகிறான் ஐயா.
யாரு யாரை நாடி
ஜாதகத்தை கையில் எடுத்து
ஜாதகத்தை கையிலெடுத்து
ஜாதகத்தை
கையிலெடுத்து
கையில் எடுத்து வாரானே நாகராஜன்
எடுத்து ஜாதகத்தை கையிலெடுத்து
கையில் எடுத்து
வாரானையா நாகராஜன்.
நாகலோகம் தனமும்
வீட்டு
நாகராஜன் வாராரையா.
ஐயா
வடமான பட்டணம் வடமான பட்டணத்தில்
வீட்டு
மன்னனை தான் கண்டானே கண்டானே ராஜ மன்னன்
ஆனே வடமலை ஜோதிடனை கண்டானே
கண்டானே.
நாகராஜ மன்னனுடா
அந்த மன்னனை கண்ட போது
போது
சோதீர மன்னன் நானே
ஆனே
கையெடுத்து வணங்கிடுவான்.
இடுவா
ஐயா வாங்க, சாமி வாங்க, எசமானே வாங்க, ஐயா ஐயா வாங்க.
ஆ என்று வடமலை ஜோதிநாதவர்கள் வணங்கி நிற்கிறான்.
எப்படின்னா நாகராஜன் அந்த சோதிட மன்னனை பார்க்க வாராரு.
சரி,
இவர் நம்மளை பார்க்க வர, நம்ம எதுவுமே தப்பு பண்ணலையே,
ஆ மன்னாதி மன்னவரே நம்மளை நோக்கி அரியணை விட்டு கீழங்கெல்லாம் வருகிறாரு.
இவ ஏன் இப்படி பிறந்து வர்றான்? ஐயா நீ ஒண்ணுமில்ல இருப்பா.
ஆமா, நீ வா இடத்துல இரு.
இல்லையா நான் எதுவும் தவறு தப்பு பண்ணலையே. இல்லை நாகலோகம் தலைமையில நாகராஜன் நம்மளை தேடி வந்திருக்கணும்னு.
ஆமா, என்ன
இல்லப்பா உன்னை பார்க்க வந்தது வேற ஒண்ணும் இல்லை.
என்ன என்ன காரியத்தோடு இருக்கிறீர்கள்?
நீ என்ன தொழில் பார்க்க?
ஆ ஜோதிடம்.
ஓஹோ, சாதகத்தை வரத்தது உண்டு, ஜாதகத்தை பார்க்கறது உண்டு இல்ல?
ஆமா, ஆ நம்பி பத்து முருகன் மாதிரி நல்ல ஜோதிடம் பார்ப்பேன்.
அதே மாதிரி படி.
ஆ படிச்சிரு.
அப்ப அந்த சாதகத்தை நீ பார்ப்பதனால உன்னை தேடி நான் வந்தேன்.
என்ன? ஓஹோ, சரிதான்.
நான் என்னுடைய சாதகத்தை பார்க்கணும்.
ஆமா, தொழில் சிறப்பாக இருந்ததுன்னா நாலு பேர் தேடி வருவாங்க.
ஆ இப்ப செய்யக்கூடிய தொழில் வச்சு ஜாதி பேரு அப்பா வந்துடும்.
ஆமா
இப்ப ஜாதி சொல்லக்கூடாது.
ஆமா.
அதனால மத்தவன் ஜாதகத்தை பார்க்க வேண்டும் என்று சொன்ன உடனே நாகராஜன் உன்னுடைய ஜாதகத்தை கையில் எடுத்து ஜோதிடம் முன்னிடத்திலே கொடுக்கிறான்.
ஆ ஜோதிடம் கையில கொடுக்குறான்.
நாகராஜனுடைய ஜாதகத்தை கையில் எடுத்தா
ஆ அப்படி கணக்கை போட்டுறான்.
ஆ கணக்குல தான் பார்க்கறது இருக்கு.
ஆ ஆமா.
அப்படி கணக்குல பார்க்கும்போது ஜோதிடன் மன்னன் நாகராஜனுடைய யானத்தை பார்க்கும்போது முன்னூறு காலத்துல இவன் என்ன செஞ்சுட்டான் தெரியுமா? வேடவனா பிறந்திருக்கிறான்.
ஆ வேடுவனுக்கு என்ன தொழில்? வேட்டையாடுறது தானே தொழில்.
மனிதன் பிறவி ஏழு பிறவி என்று சொல்லுவார்கள்.
சரி.
அதுல ஒரு பிறவில இவன் வேடவனா பிறந்திருக்கிறான்.
ஆ வேடுவனாக பிறந்திருக்கிறான்.
இந்த நாகராஜன் வேடுவன் பிறந்த காட்டில போய் வேட்டை ஆடுவது உண்டு.
ஆ வேட்டையாடுவதில் வழக்கமாக இருக்கும்.
அப்ப வேட்டை ஆடணும்னா என்ன செய்திருக்கிறான் தெரியுமா?
என்ன?
சூழ்மான்,
ஆ வயிற்றுல சூழ் மானோடு இருக்கு.
இந்த மானை கொண்டிருக்கிறான்.
ஆ சூழ்மாண்டு தெரிந்தும் அம்பு விட்டு கொண்டிருக்கிறான்.
அதனால் சூழ்மான கொண்டு சூழ் வரைக்கும் குழந்தை என்று ஜோதிடன் மன்னன் சொல்கிறான்.
ஆ சூழ் தோஷம் பிடித்திருக்கிறான் அல்லவா?
இவன் தலையெழுத்தை மாற்ற முடியுமா?
முடியாது முடியாது.
சரி, இவன் தலையெழுத்தை தான் இப்படி இருக்கு. மனைவியோட ரத குறிப்பெடுத்து பார்க்கிறான்.
ஆ அதை எடுத்து கொடுத்து பார்க்க.
அந்த நாகராஜ தலைமையில நாகராஜனோட மனைவி இருக்கிறாளே, ரத குறிப்பெடுத்து பார்க்கும் போது முன்னோரு காலத்துல அரைக்கியா பிறந்திருக்கான்.
ஆ நல்ல கொடும் அரக்கியெல்லாம் பிறந்திருக்கான்.
ஆமா, அரைக்கியா பிறந்து இவன் என்ன செய்திருக்கா தெரியுமா?
என்ன என்ன செய்யுதா?
பெண் கரு சனித்து வந்த கருவை கழித்திருக்கிறான்.
ஆ கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்காளே.
கரு சனித்து வந்த பிள்ளைகள் யார் வந்தாலும் சரி கருவை கழித்திருக்கிறான்.
ஆமா, கொண்டிருக்கிறான்.
அதனால் கருவறைக்கு குழந்தை என்று ஜோதிடம் முன்னு சொல்ல,
ஆ சொல்லும் வேளையிலே
சோதிடமனன் சொன்ன உடனே நாகராஜ சோதிடமனே குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டேன். இனிமே நம்ம உயிரோடு இருக்கலாமா?
ஆமா, என் உயிரோடு இருக்கவே கூடாது.
நாக்க புடிங்க
நல்லுயிரை மாய்க்கும் வேளையில்
அப்படியே மனதை எண்ணி நாக்க புடிங்க நல்ல உயிரை மாய்க்கும்னு நினைக்கும் போதே நாகராஜா பொறு எப்பா உன் ஜாதகத்தை பார்த்தது நான் தான்.
மந்திரி சொல்லுகிறான், ஏ அப்பா, ஆமா என்ன
அதனால என்ன தெரியுமா, மனிதனுக்கு ஏழு நட்டம் சனியம் பிடித்த என்ன செய்யணும்?
ஆ இறைவனை சரி அம்மா நடணும் என்ன
இப்ப இந்த புரட்டாசி மாதம் எப்பா ஏழு நட்டம் சனியம் பிடிச்சதுன்னா முத ஒரு பிள்ளையார கும்பிடு, இல்ல பெருமாளை கும்பிடு, இல்ல ஆஞ்சநேயரை கும்பிடு, இல்லைன்னா சனி ஈஸ்வரனை கும்பிடு.
சரி, ஓஹோ சரி, ஆமா, இல்ல காக்காக்காவது சோறை வச்சு கும்பிட்டு வா.
அது வச்சா நல்லது. காலையில எந்திரிச்ச உடனே சாப்பாடுக்கு காக்காக்க வச்சாலே போதும்.
ஆமா, இங்க நம்மளுக்கு வைக்கிறதே பொங்கதுக்கே நேரம் சரியில்லை, இதுல காக்காக்கு சேர்த்து பொங்கணுமா?
ஓஹோ, ஓ அது வேற இருக்கோ.
ஆமா இருக்குல்ல.
அதனால நாகலோகம் நிலவிலே நாகராஜன் சொல்லுகிறான், ஐயா இக்குழந்தைக்காக வேண்டியல்லோ
என்ன என்ன உரைக்கிறேன் ஐயா? ஆ வெள்ளி எல்லோ.
தானம் தர்மம் செய்த பார்த்தல தர்ம பலம் கட்டலன்னு நினைக்காத.
ஆ என்ன?
தவம் தவம் இருக்கு.
ஓ, ஆண்டவன் நினைத்து தவம் பெறு, ஆண்டவன் நெஞ்சு ஆண்டு விலகும் விலகாதல்லவா?
எப்ப மனிதனுக்கு வந்து நோய் வந்தா தான் அம்மா காளி முத்தாரம்மா ஏ சுடல
என்ன? ஆமா எம்மா முத்தாரம்மா, எனக்கு மூணு நாளா ஒரே வயிற்று வலியா இருக்கும்மா, நீ தான் எப்படியாவது காப்பாத்தணும்னு அவன் காலடி இருந்து நிக்கலையா?
கண்டிப்பா நோய் வந்தா தான் நம்ம தெய்வத்தை வணங்கணும்.
ஆஹ் நோய் வந்ததானே இறைவனையே நாடுவோம்.
அப்ப நோய் வராம இருக்கிறதுக்கும் தெய்வத்தை நம்ம கும்பிடுதோம். எந்த நோயும் வரக்கூடாது.
ஆமா
கால் கை பிளந்தம்மா.
ஐயா, வாரம் வாரம் பணம் வந்துட்டு இருந்துன்னு வைங்களேன், இறைவனை எப்படி நீங்க தேடுவீங்களா?
சரி, ஓ அப்படிங்கியோ அந்த இரவு மூலமா தானப்ப பணம் வருது.
ஆ ஆ அதை நினைக்க நம்ம போட்ட உழைப்புனாலதான் பணம் வந்திருக்குன்னு நினைப்பாங்க.
ஆமா அம்மா
ஆ அதே இது கஷ்டம் வந்துட்டு நேரம் வந்துட்டுன்னு வைங்களேன், அப்பதான் ஏம்மா உனக்கு நான் வராத நேரம் கிடையாது, உன்னை கும்பிடாத நாள் கிடையாது, வீட்டுல வெள்ளி செவ்வாய் போறாம விளக்க ஏத்திக்கிட்டே இருக்கணும், மூணு நேரமும் குளிக்கணும், மூணு நேரமும் சாப்பிடாம ஒரு நேரம் விரத சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஒன்னையே நினைச்சிக்கிட்டு இருக்கேனே, இப்படி மேலும் மேலும் கஷ்டத்தை தருவியா?
கண்டிப்பா கண்டிப்பா அம்மா அம்மா சரி ஆ அப்படியா அம்மா?
நம்ம கஷ்டம் நேரம் பார்த்தா இறைவனை நாடுறாங்க.
கஷ்டம் வரும்போது கண்ணீர் விட்டு அழும்போது அம்மை காளி முத்தாரம்மை எல்லாம் கண் திறந்து பார்க்கலாம்.
ஓ, அப்பதான் கண் திறக்கிறான்.
அம்மா இல்லப்ப கஷ்டத்தை தீக்கிறா.
சோகோ சரிதான்.
ஏன்னா ஆண்டவனை நினைத்து அருந்தம் இருங்க, ஆண்டவனோட அருளால் உனக்கு குழந்தை மரம் கிடைக்கணும் சோதிடம் மன்னன் உரைக்கிறான்.
என்ன ஆ உரைத்த வேகனிலே.
ஆண்டவன் உடனே பார்க்க முடியுமா?
ஆமா, அது என்ன ஐயா, அது என்ன ஊர் நாட்டாமையா இல்ல நம்ம ஊர் பஞ்சாயத்து பிரசிடண்டா?
மனு போட்டா பார்த்துடலாமா? அப்போ என்னப்பா
மனு போட்டோன்னு உடனே வந்து பாக்குது,
சிவனை பார்த்தோன்னா உடனே பார்க்க முடியாதா?
அதெல்லாம் பார்க்க முடியாது ஐயா.
அங்க போனாங்க அங்க போனா சிவனார் யாராவது பார்த்திருக்கியா?
ஆ இல்லையே.
சிவனை பார்த்தா ஆயுசு கூடும்.
ஆமா,
நம்ம பிற கையில இருக்க மாட்டோம், கையில இருப்போம், இங்க இருக்க மாட்டோம்.
ஆ இங்க இருக்கு, இங்க இருக்க வாய்ப்பே கிடையாது.
அதனால ஆண்டவனை ஆசை மறக்கணும்ப்பா நாகராஜா.
என்ன ஆசை?
மண்ணாசை, பொன்னாசை, மூணாவது ஆசை நற்கால இதை போல் பெண்ணாசை.
சரி. ஆ இந்த மாதிரி பெண்ணாசையா?
ஆமா, மனிதனுக்கு இந்த மூவாசையும் மறக்க முடியுமா?
ஆ சரிதாங்க. ஆ ரொம்ப முடியாத ஆசை இல்லை.
ஏக்கர் கணக்கு நம்மளுக்கு இடம் இருக்கும்.
ஆமா, பக்கத்துல ஏதாவது ஒரு ஏழை ஒரு பக்கத்துல ஒரு ஒரு சென்டோ ரெண்டு சென்டோ ஒரு நிலம் வாங்கி வச்சிருப்பான்.
அதை நம்ம விடுவோமா?
அதுல நம்மளுக்கு வழிபோக்கு வேணும் அல்லவா?
அம்மா,
இவனுக்கு எப்படியாவது ஒரு கோடியோ ரெண்டு கோடியோ கொடுத்து அந்த இடத்த எப்படியோ வாங்கிடணும்னு ஒரு ஆசை இருக்கும்ல.
இது மண்ணாசை.
இது மண்ணாசை.
இரண்டாவது ஆசை பொருளாசை.
ஆ பொருளாசை என்றால் என்ன தெரியுமா?
தங்க ரேட்டு கூடிக்கிட்டே இருக்கு, குறைய மாட்டேக்கு.
ஆ பத்தாயிரத்துக்கு தாண்டிட்டு
இது போல வரணும் யாரையா எதிர்பார்த்தா?
ஏன் அப்பவே ஆட சண்டாள நான் பிறக்க முன்ன கட்டியே நாலாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபாய்க்கு இருந்துச்சான்.
உங்க அப்பா வாங்கி வச்சிருக்கலாம்ல.
அப்பவுமே வாங்கி டஜன் கணக்கில் கூட்டி வச்சிருந்தான்.
ஆனா உங்க அப்பாவுக்கு வாங்கல, உனக்கு வாங்கல, உன்னுடைய அக்கா மாரு ரெண்டு பேருக்கும் வாங்கி வச்சு கெட்டி கொடுத்துட்டாருல.
வாங்கி வச்சிருந்தா நான் ஐயா இப்படி கிடந்து கத்த போறேன்.
ஓ, அது வேற இருக்கோ?
சரிதான் இருக்குல்ல.
அப்படியா?
ஆமா
நம்பித்தல் இருக்கிறப்ப பாதி சொத்து உங்களுக்கு தானே.
ஆமா, நம்பிப்பத்திலையா?
ஆ அதனால அப்பா ராஜா
ஆமா சொல்லிக்கிட்டாங்க. என்ன மூணாவது ஆசை? கொடுமையான ஆசையா.
இந்த ஒரு பெண்ணா
ஆமா, கல்லு கட்டுக்கு சேலை கட்டினாலே உத்து உத்து பார்க்கக்கூடிய ஆட்கள் நம்ம ஆட்கள்.
உண்டு இல்ல?
ஆமா ஆமா
உண்மை உண்மை. என்ன எப்படி இருக்கா, யாரு இருக்கா, என்ன இது யாருன்னு?
ஆமா, பார்க்க கேட்டுக்கூடிய விசாரிக்கக்கூடிய ஆட்களும் நிறைய இருக்கு.
ஏன்னா இவ இந்திரியா, சுந்தரியா, மேனையா, ஊர்வசியா, சுலோத்தமையா, அரம்பியா?
ஆமா ஆமா, அது சித்தப்ப மகளோ பெரியப்ப மகளோ அந்த கணக்கே கிடையாது.
சரி,
அழகா இருந்துட்டான்னு வைங்களேன், பையன் பையன் ஜீன்ஸ் பேண்ட் மாட்டிருவான், ஷூவை போட்டிருவான்.
கண்ணு பார்க்கறது தானே இருக்கு. ஆ கண்டிப்பா.
எங்கேயாவது வள்ளியூர்ல போய் அசோக கடையில போய் நூத்தி பத்து ரூபாய்க்கோ இரநூத்தம்பது ரூபாய்க்கோ ஒரு செண்டை வாங்கிருவான்.
ஆ கண்டிப்பா.
அடிச்சு ஆ முன்னாடி ஆ முன்னாடி போய் நின்று ஒரு ஆறு போய் பைக்கில் அங்கிட்டும் இங்கிட்டும் டர்ரு டர்ருன்னு அலையுதுதான்.
ஆ அந்த வாடை அதனால
ஏ ஐயா,
குழந்தைக்காக வேண்டி தானம் தருவோம் செய்து பத்தம் தர்மம் பலங்கிட்ட வினையுண்டு.
ஆ என்னல்லவா
நாகராஜ முன்னும் ஆசை மறந்து
ஆ முற்கண்ணை தான் என்று நினைந்தல்லவா?
ஆண்டவன் நினைத்து தவம் இருக்க வருகிறான் ஐயா.
எப்படி
தலையிலே முட்டையடித்தான்
தலையதியிலே முட்டையிட்டா
நாகராஜ மன்னந்தானே.
நாகராஜ மன்னதானே
நெத்தியில பட்டை போட்டு கழுத்திலே மாத்திரமாலை மாத்திரமாலை தான் அணிந்தார்.
வாழை
காவி வேட்டிதான் உடுத்தி குழந்தைக்காக நாகராஜ மன்னனும் நாகராஜமாரானையா நாகரோ உங்களமோ
ஐயா வீடு
ஆக்குவான காணத்துக்கு நாகராஜன் வாராரையா
கானகத்தில் ஐயா
இருக்க போறா சாண்டு உண்டு
கரைமொழி
சந்தனத்தார்
விட்டா
வாசனை
கோலமிட்ட வாசலிலே
வாடை கமோனாட்டினார்
கோலமிட்ட வாசலிலே
வாசலிலே
கமழுவாய் கமழுநாட்டி
யாமை விளையுங்கோட்டு
ஓட்டு
அது
இதனின் மேலே
ஏழு சிறு கடுவு வைத்த
கடுகை வைத்த
ஏழு சிறு கடுகு மேலே
நல்ல கடுகில் மேலே
கடுகு மேலே
கடுகில் மேலே
செவ்வதனை
ஏழு சிறுகு கதையின் மேலே
அம்மா
ஏழு பூவை வைத்தார்.
ஐயா சிவதேவி
ஏழு
செம்பூசி நாட்டினாரே ஆண்டவனை மனதில் ஆண்டவனை மனதில் அறந்தாவும் இருந்து வாரா உண்ணாமல் உறங்காமல் உண்ணாமல் உறங்காமல் உடையவனை நாமத்தை சொல்லு.
நாட்டினாலே எழுதிய எழுதிய உச்சரித்து
ஆண்டவனை மனதிலே அந்த ஊசி செம்பு ஊசி மேலே இருந்து
அந்த ஊசி முனை எவ்வாறு கூர்மையா இருக்குமோ அதே போல் தன் உள்ளத்தை கூர்மைப்படுத்தி
ஆண்டவன் ஐந்து லட்சம் மந்திரத்தை சொல்லி.
அந்த ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உச்சரித்து.